வணக்கம் மக்களே. நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட உணவுப் பொருட்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது பூண்டு. இந்த பூண்டினுடைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பெரும்பாலும் பூண்டு அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதிலே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. பூண்டு வந்து அவங்களுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பூண்டை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிட்றதுனால என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய உடலில் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும், பூண்டை தினசரி உணவில் நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் என்னென்ன நன்மைகளானது நடக்குது அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த நோய்க்கு தடுப்பு மருந்தே இந்த பூண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே இந்த நோயினுடைய பேரை கேட்டாலே வந்து பயப்படுறது உண்டு. ஆமாங்க, புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது இந்த பூண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பூண்டினுடைய ஆச்சரியமான நன்மைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இன்னும் என்னென்ன நன்மைகளை வந்து பூண்டானது பெற்றிருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு அப்படின்றது மிகப்பெரிய ஆற்றல் மிக்க பல வகையான சல்ஃபர் கலவைகளை உள்ளடக்கிய ஒரு பொருள். இந்த பூண்டுலேருந்து வரக்கூடிய காரமான நாற்றத்திற்கு இதுதான் வந்து காரணமாக இருக்குது. மேலும் இந்த பூண்டில் இருக்கக்கூடிய முக்கிய மூலப்பொருள்னு சொல்லக்கூடிய அல்சினில் பாக்டீரியா எதிர்ப்பி, நுண்ணுயிரி எதிர்ப்பி, பூஞ்சை எதிர்ப்பி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் தான் வளமையாக வந்து காணப்படக்கூடியது. ஸோ அதனால் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் வந்து பூண்டு அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பூண்டு சாப்பிட பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாக்டீரியாவினுடைய எதிர்ப்பி மற்றும் நச்சுயிரி எதிர்ப்பி அப்படின்னு இந்த பூண்டை வந்து நம்ம சொல்கிறது உண்டு. ஏன்னா பூண்டு பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, ஈஸ்ட் மற்றும் புழு தொற்றுக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஈகோலி, சால்மெனலா, என்டரிலிஸ் போன்ற பாக்டீரியாக்களை வந்து கொல்றதன் மூலமாக உணவு நச்சுக்களை வந்து தடுக்கிறதுக்கு முக்கிய பங்கை வந்து இந்த அற்புதமான பூண்டானது பெற்றிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் அன்றாட உணவில் நீங்கள் பூண்டை பயன்படுத்தும் பொழுது இது மாதிரி நச்சுக்களை கொடுக்கக்கூடிய பாக்டீரியாக்களுடைய அழிவானது ஏற்படுது. அதோடு சரும தொற்றுகளுடைய சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்த பூண்டு வந்து ரொம்ப வந்து பெரிய பங்கு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூஞ்சையால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது படர்தாமரை, பாதப்படை போன்ற சரும தொற்றுக்களை குணப்படுத்த பூண்டில் இருக்கக்கூடிய அஜோன் அப்படின்ற ரசாயனம் ரொம்ப ரொம்ப பெருசாகவே வந்து உதவிப்படுதுங்க. அதனால் நீங்களும் வந்து அன்றாடம் பூண்டை வந்து பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு வந்து பிடிக்கவே பிடிக்காது. பூண்டை சாப்பிட்ணும், பூண்டு அப்படி பார்த்தாலே வந்து பயந்து ஓடிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பிடித்தமான வகையில் பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க.
அடுத்தது தேர்டு டிப் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரத்தத்தை சன்மானமாக்குறதுல இந்த பூண்டு வந்து முக்கிய பங்கு எடுத்துக்குது. பூண்டில் முன்னாடியே சொன்னோம் அஜோன் அப்படின்ற ஒரு ரசாயனம் இருக்குது அப்படின்னு. இந்த ரசாயனத்தில் ரத்தத்தை வந்து உறையிறதுலேருந்து எதிர்ப்பி குணங்கள் வந்து இருக்குது. ஸோ உடலில் இந்த இரத்த கட்டிகள் உருவாகாமல் வந்து தடுக்கும். இதனால் அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி இரத்த கசிவு அதிகரிப்பதற்கான இடர்பாடுகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாலாவது டிப்பு, ரத்தத்தினுடைய கொதிப்பை வந்து குறைக்கும். ஸோ ரத்தத்தினுடைய அந்த ப்ரெஷரை வந்து குறைக்கிறதுக்கு இந்த பூண்டு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏஞ்சியோடென்சின் ரெண்டு அப்படின்ற ஒரு புரதம் நம்முடைய இரத்த குழாயை வந்து சுருங்க வைக்கும். இதனால் இரத்த கொதிப்பு அதிகரிக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்சின் ஏஞ்சியோடென்சின் ரெண்டினுடைய நடவடிக்கைகளை வந்து தடுத்து நிறுத்தும். இதனால் இரத்த கொதிப்பை வந்து குறைக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய பாலிசல்ஃபைடேஸ் சிவப்பு மற்றும் இரத்த அணுக்கள் நைட்ரஜன் சல்ஃபைடு போன்ற வாயுக்களால் வந்து மாற்றம் பெற்று நம்முடைய இரத்த குழாய்களில் நைட்ரஜன் சல்ஃபேட்டை வந்து விரிவாக்க கொடுக்கும். இதனால் இரத்த அழுத்தத்தை வந்து கண்டிப்பாக வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு இந்த பூண்டு வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இதயத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு பூண்டு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. நெஞ்சு வலி மற்றும் தமனி தடிப்பு இது போன்ற இதய குழாய்களில் பிரச்சனைகள் வந்து ஏற்படுது இல்லையா, அதில் இருந்து நம்முடைய இதயத்தை வந்து காக்கிறதுக்கு பூண்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த இதய பாதுகாப்பு குணத்திற்கு பல காரணங்கள் இருக்குது. வயது ஏற ஏற விரிவடையும் திறனை தமனிகள் இழக்க தொடங்குமா. ஸோ இதை குறைக்கிறதுக்கு பூண்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் ஆக்சிஜன் இயக்க உறுப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து இதயத்தை வந்து காக்கிறதுல பூண்டில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கலந்த ஒரு பொருள் வந்து ரொம்ப பயன்படுது. இது பார்த்திங்கன்னா இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் வந்து தடுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தமனி தடிப்பு வளர்ச்சியையும் வெகுவாக்கி கொடுக்கும். அஜோனின் இரத்த உறைதல் எதிர்ப்பு குணங்களால் இதயத்திற்குள்ள இரத்த கட்டிகள் உருவாகாமல் வந்து தடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸோட பூண்டானது இருக்குது. அது மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுல ரொம்ப ரொம்ப பங்கெடுத்துக்குதுங்க. நம்ம அதிக அளவு கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மையும் தமனி பிளேக் உருக்கத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் பூண்டில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அலர்ஜிகளை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தி இந்த பூண்டுகிட்ட இருக்குது. பூண்டில் அலர்ஜி எதிர்ப்பி குணங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இதனால் நம்முடைய உடலில் அலர்ஜிகளை எதிர்த்து போரிட இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பூண்டில் இருக்கக்கூடிய டயாலில் சல்ஃபைடு மற்றும் தியாக்ரிமோகன்கள் போன்றவை எல்லாமே பார்த்திங்கன்னா பூண்டில் இருக்குது. இதனால கீழ்வாத எதிர்ப்பு குணங்களும் வந்து இருக்கிறதுனால அலர்ஜியால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு அலர்ஜியை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஒவ்வாமை, நாசி சுழற்சி போன்றவைகள் எல்லாமே ஏற்படாமல் குணப்படுத்துறதுக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. பச்சையாக பூண்டை வந்து ஜூஸ் ஆக்கி கூட பருகுவாங்க, அது ஒரு டைப்பு. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா படை மற்றும் மூட்டைப்பூச்சி கடியினால் ஏற்படக்கூடிய அரிப்பை உடனடியாக வந்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ பூண்டை பச்சையாக சாப்பிட்லாம், அதாவது வறுத்து சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லாம், பல வகைகளில் வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பெற்றவங்க பார்த்திங்கன்னா பால் சுரக்கணும் அப்படின்றதுக்காக அதிகமாக பூண்டு வந்து பாலில் போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி பூண்டை வந்து அதிக அளவு எடுத்துக்கும் பொழுது நல்லா வந்து பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனைகளுக்கும் இந்த பூண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பான தீர்வை கொடுக்குதுங்க. பூண்டை தினசரி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா சளி ஏற்படக்கூடிய எண்ணிக்கைகள் கண்டிப்பாக வந்து குறைஞ்சிடும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியா எதிர்ப்பு குணங்கள் தொண்டை எரிச்சல்களை வந்து குணப்படுத்திடும். அதோடு பார்த்திங்கன்னா மேற்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுவாச பாதை தொற்றுகளுடைய தீவிரத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால் ஆஸ்துமா, சுவாசிக்கிறதுல சிரமம், நுரையீரல் கோளாறுகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லாமல் வந்து பார்த்துக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு விலை மதிப்பற்ற ஒரு மருந்து அப்படின்னு தான் சொல்லணும். இதன் சளி நீக்கம் திறனால் தீவிர மூச்சுக்குழாய் அலர்ஜியை கூட வந்து குறைச்சிடும். அதனால் தொடர்ந்து உங்களுடைய உணவில் அன்றாட உணவுகளில் பயன்படுத்துங்க. தினசரி ஒரு மூணு பல் பூண்டு அப்படின்ற மாதிரி அது ஒரு கணக்கில் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா உணவுப் பொருட்களுக்குமே வந்து பூண்டை வந்து பயன்படுத்துறது உண்டு. ஸோ பூண்டு அதிகமாக சாப்பிடாதவங்க, அந்த ஃப்ளேவர் பிடிக்காதவங்க அதில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்கும் பொழுது கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை சாப்பிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். பொதுவாக வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் பூண்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தாண்டி எவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பூண்டில் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவின் மூலமாகவே வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த பூண்டை பற்றி இருக்குங்க. அதாவது பூண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளமான சத்துக்களாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரை நோயினுடைய தீவிரமானது அதிகமாக இருக்கும். இப்போ சக்கரை நோய் இல்லாதவங்க யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி கேஷுவலாக ஆயிடுச்சு அந்த நோயே. ஆனால் அந்த ஒரு நோயை பூண்டில் இருக்கக்கூடிய அந்த இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்க வைக்கும் அப்படின்றதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து சீராக வந்து வச்சுருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மருக்கள், காலாணிகள்லாம் உருவாகுது இல்லையா, அந்த மாதிரியான நோய்களுக்கும் வந்து இதனுடைய சாற்றை வந்து நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது சரியாக போகும். கொழுப்பை நிச்சயமாக வந்து கரைக்கும். ஸோ ரொம்ப ஃபேட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய அன்றாட உணவுகளில் பூண்டு அதிகமாக வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்கள். இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கொழுப்பெல்லாம் கரைக்கும். அதாவது கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து மேம்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. நம்ம உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கணும், கெட்ட கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்களுடைய செயல்பாடுகளுக்கு இந்த கொலஸ்ட்ரால் தான் அவசியமாக தேவைப்படுது. ஸோ உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை தயாரிப்பது கல்லீரல். நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருந்து கொலஸ்ட்ரால் கிடைக்கிது. கொலஸ்ட்ராலில் நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது ஹெச்டிஎல் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல்னு சொல்லக்கூடிய ரெண்டு வகைகள் இருக்குது. இதில் நமக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தான் நமக்கு அதிகமாக வேணும். ஸோ பூண்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அதிகப்படியான ஒரு சத்தானது, அதாவது எல்டிஎல் வந்து கெட்ட கொழுப்பை வந்து குறைச்சி உங்களுக்கு நல்ல கொழுப்பை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ இதனால் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதே நேரம் நீங்கள் பூண்டை சேர்த்துக்கும் பொழுது புகைப்பிடிக்கிறத வந்து தவிர்க்கணும். உடல் எடை குறைத்தல், ஒமேகா த்ரீ உணவில் அதிகம் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல கொழுப்பை வந்து உயர்த்தி கொடுக்கும். எல்லாம் தாண்டி புற்றுநோயை வந்து தடுக்குதுங்க. தினமும் நீங்கள் பூண்டை பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பல வகையான புற்றுநோய் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் எல்லாம் குறையும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லில் சல்ஃபைடு பொருள் வந்து புற்றுநோய் எதிர்ப்பியாக வந்து செயல்படுது. அதனால் தினசரி நீங்கள் பூண்டை வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நோயில்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.